அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோல வந்து கூட்டாளி திரைப்படத்தை பற்றியான ஒரு சின்ன ஒரு திரை விமர்சனம், அதுவும் ஒரு சின்ன சின்ன கோபத்தோட உங்களோட உங்களோட இதை பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். எப்படி என்றால், அதாவது வந்து கூட்டாளி திரைப்படம் வந்து இப்ப வார இருபத்தஞ்சாம் தேதி வெளியாக போகுது. இது வந்து ஒரு ஈழத்து தமிழன் தான் இந்த படத்தை இயக்குறார், நிரோசன் என்று அவற்ற பெயர். ஓகே, ஒரு ஈழத்துக்காரன் என்ன செய்தாலும் அதுக்கு கூட எதிர்ப்பும் அதுக்கு பெருசா ஒரு ஆதரவும் கிடைக்காது. அது நார்மலா எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் இந்த கூட்டாளி திரைப்படம் வந்து தமிழ்நாட்டுல வந்து தடை. ஏனென்றால் சப்போஸ் எங்களுக்கு tamileelam கிடைச்சால் அந்த நாட்டில நாங்கள் வந்து எப்படி வாழ போறோம், அதாவது அங்க வந்து என்ன மாதிரி எங்கண்ட அதாவது ஆக்கப்பூர்வம் இருக்க போகுது, எங்கண்ட பிளைட் எப்படி இருக்கும், எங்கண்ட காசு எப்படி இருக்கும், இல்லாட்டி ஏதோ எனக்கு அந்த இதை பற்றியான சரியான விளக்கம் தெரியல, படம் பார்த்தா பூரா முடிவா தெரியும். அதாவது இதே இந்த சில பேர்ட்ட கதையில வச்சு பார்க்கல வந்து அதுதான் எனக்கு விளங்கிக் கொள்ளுது. அதாவது tamileelam அமைஞ்ச அந்த நாடு எப்படி இருக்கும் என்று. அதாவது சொல்ல போனால் அந்த நாட்டுல வந்து என்ன மாதிரி ஆட்சி நடக்கும், இல்லாட்டி அப்படி ஏதோ ஒரு கற்பனை கதை. இந்த கதை இந்த கூட்டாளி படம் வந்து தமிழ்நாட்டுல வந்து தடை செய்திருக்கு. அதாவது அங்க மட்டும் ஓட இல்லாது மற்றபடி உலகம் பூரா எங்கும் ஓடலாம். அதாவது வந்து இந்த கூட்டாளி திரைப்படம் சில நேரத்தில srilanka வில் ஓடினாலும் ஓடும், ஆனா தமிழ்நாட்டில் ஓடாது. அதாவது இந்தியாவில் எங்கேயும் ஓடாது. ஏன்னா முதல் விரோதியே இந்தியா தான் எங்களுக்கு, தமிழாக்களுக்கு. சோ அதால தமிழாக்களுக்கு ஒரு நன்மை என்றால் அது தமிழ்நாட்டுல கூட ஓடாது. ஏனென்றால் தமிழ்நாட்டை ஆள்றது வந்து ஒரு வேற நாட்டுக்காரர். அதாவது தமிழன் தமிழ தமிழ்நாட்டை ஆண்டா இந்த பிரச்சனை வந்திருக்காது. சரி, இப்ப தமிழ்நாட்டுல ஓடல, அது முடிவாச்சுது. ஓகே, இப்ப இந்த கூட்டாளி படம் ஒரு ஈழத்து தமிழன் உருவாக்கி இருக்கிறான்றதுக்காக நாங்கள் ஈழத்துல, அதாவது ஈழத்திலிருந்து புலம்பெயர்ந்து வாழ்ற உலகம் பூரா வாழ்ற மக்கள் வந்து இந்த படத்தை ஓட்டி காட்டணும். அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு, அதாவது இப்பத்திய அரசாங்கத்துக்கு மூக்கில விரல் வைக்கிற அளவுக்கு அந்த படத்தை ஓட்டி காட்டணும். என்ன காரணம்னா, அதாவது கனடாவில மட்டும் ஒரு தமிழ்நாட்டில இருந்து ஒரு படம் போச்சுன்னா, அதாவது கனடாவில மட்டும் ஓடினா காணும் தமிழ்நாட்டுல வர லாபம், அதாவது தமிழ்நாட்டுல ஒரு லாபம் எடுக்கலாம் என்று ஒரு கணக்கு. அது ரொம்ப எனக்கு தெரியாது. ஆனா அப்படி கொத்த நிலைமையில இப்ப தமிழ் சினிமா இருக்கையில புலம்பெயர்ந்து இருக்கிற ஒவ்வொரு ஐரோப்பா நாடுகளையும் ஒவ்வொரு, அதாவது அமெரிக்கா, கனடா, லண்டன் இப்படி எல்லா இடத்துலயும் வந்து இந்த படத்தை போய் நாங்கள் தியேட்டர்ல பார்த்து இந்த படத்துக்கு ஒரு, அதாவது அந்த மினக்கட்ட இப்படியான கதையை எடுத்ததுக்காகவே அதுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்க வேணும். அப்படி கொடுத்தாத்தான் இனி இனி காலங்கள்ல இப்படி புதுசா யாரையும் இப்படி படங்கள் எடுக்க விரும்பிவின, தாங்கள் நட்டப்பட மாட்டோம் என்று விரும்பிவின. அதாவது இப்படி வார படங்களை பார்த்தாவது எங்கள்ட சுதந்திர காத்தை நாங்கள் சுவாசிக்க முடியும். இந்த வீடியோ வந்து மக்கள் எல்லாருக்கும் பகிருங்கோ. அதாவது இந்த கூட்டாளி படம் வந்து வெற்றி பெறாட்டியும் பரவாயில்லை, நட்டப்படாம ஓடுறதுக்கு அதாவது புலம்பெயர்ந்து வாழ்ற தமிழர் அனைவரும் ஒன்று கூடி நிற்போம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.